மாணவர்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் group 4 எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுக்கு உதவக்கூடிய வகையில் நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோக்கள் வந்து இப்போ போட்டிருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். சரி, நம்மளுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பாரத ரத்னா விருதுகள் பற்றி கேட்பாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதாவது இதுவரை பாரத ரத்னா விருது பெற்ற தலைவர்கள் வந்து யார் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, பாரத ரத்னா மற்றும் பத்ம விருதுகள் இந்தியாவின் மிக உயரிய விருதாகும். இந்தியாவில் வந்து வழங்கக்கூடிய விருதுகள்லேயே வந்து மிக உயரிய விருது வந்து எது அப்படின்னா பாரத ரத்னா விருது தான். அது கூட வந்து பத்ம விருதுகளும் வந்து மிக உயர்ந்த விருதாக வந்து கருதப்படுது. இது வந்து என்ன அப்படின்னா, இந்திய மட்டுமல்ல உலக நாடுகளில் உள்ள தலைவர்களின் சேவையை பாராட்டும் வகையில் பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அதாவது வந்து பாரத ரத்னா விருது வந்து நம்ம இந்தியர்களுக்கு மட்டும் கொடுக்கறதில்ல, வெளிநாடுகளில் உள்ள தலைவர்களும் வந்து அவங்களுடைய சேவையை பாராட்டி பாரத ரத்னா விருது வந்து கொடுக்கப்படுது. அந்த வகையில் வந்து பார்த்தோம்னா, முன்னாள் துணை பிரதமர் பாரதிய ஜனதா மூத்த தலைவருமான LK Advani, Bihar முன்னாள் முதல் மந்திரி கர்பூரி தாக்கூர் ஆகியோருக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து 2024 என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு பேர்த்துக்கு வந்து பாரத ரத்னா விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு வந்து current affairs கொஸ்டினில் வந்து இது கேட்கறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. யார் யாருக்கு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முன்னாள் துணை பிரதமர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் LK அத்வானிக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அவர் கூடவே இன்னொருத்தருக்கும் சொல்லியிருக்காங்க. பீகாரினுடைய முன்னாள் முதல் மந்திரி கர்பூரி தாக்கூர், இந்த ரெண்டு பேர்த்துக்கு பாரத ரத்னா விருது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு முன்னாடி மொத்தமாக வந்து எத்தனை பேர்த்துக்கு வந்து பாரத ரத்னா விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னா 48 பேருக்கு வந்து இந்த விருது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்துனா மொத்தம் வந்து எத்தனையாச்சுன்னா 50. இது கூட கேள்வியாக வந்து கேட்கலாம். இது வரைக்கும் வந்து எத்தனை பேர்த்துக்கு வந்து பாரத ரத்னா விருது வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இது வரைக்கும் வந்து 50 பேர் ஆச்சு. யார் ரெண்டு பேர்த்து சேர்த்துனா அத்வானியும் அடுத்து வந்து கர்பூரி தாக்கூரையும் சேர்த்தனோம்னா 50 பேர் ஆச்சு. கடைசியாக அந்த விருது வந்து எப்போ கொடுத்தாங்க அப்படின்னா 2019ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி மற்றும் பூபேந்திரகுமார் ஹசாரிகா நானாஜி இவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. இதுவும் கேட்பாங்க. 2024க்கு முன்னாடி எந்த ஆண்டு வந்து கடைசியாக வந்து பாரத ரத்னா விருது வந்து வழங்கப்பட்டது அப்படின்னு வந்து கூட கேட்கலாம். எப்போ அப்படின்னா 2019. அதில் யார் யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. பிரணாப் முகர்ஜி, பூபேந்திரகுமார் ஹசாரிகா, நானாஜி இவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 2020லேருந்து 23 வரைக்கும் வந்து என்ன பண்ணல அப்படின்னா இந்த விருது வந்து யாருக்குமே வந்து கொடுக்கல பாரத ரத்னா விருது. இதுவும் கூட கேட்பாங்க, எந்த ஆண்டு வந்து பாரத ரத்னா விருது வந்து வழங்கப்படவில்லை அப்படின்னு கூட கேட்கலாம். 2020 இருந்து 2023 வரைக்கும் வந்து யாருக்குமே வந்து என்ன பண்ணல அப்படின்னா பாரத ரத்னா வந்து விருது வந்து கொடுக்கல. சரி, இப்போ வந்து நாம் அந்த 48 பேர் வந்து யார் யார் வந்து அப்படிங்கிறது வந்து இப்போ பார்க்கலாம். பாரத ரத்னா விருது வந்து பெற்ற தலைவர்கள் வந்து யார் யார் அப்படின்னு. 1 ராஜ கோபாலாச்சாரி, அதான் ராஜாஜின்னு நம்ம சொல்கிறோம். ரெண்டாவது சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், மூணாவது சர் சி.வி. ராமன். இவங்க 3 பேர்த்துக்கு தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா முதல் முதல்ல வந்து பாரத ரத்னா விருது வந்து கொடுத்தாங்க. நாலாவது வந்து யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு, அஞ்சாவது வந்து ராஜேந்திர பிரசாத், ஆறாவது ஜாகிர் ஹுசேன், ஏழாவது லால் பகதூர் சாஸ்திரி, எட்டாவது அபுல் கலாம் ஆசாத், அடுத்து வந்து ஒன்பதாவது இந்திரா காந்தி, பத்தாவது வந்து பெருந்தலைவர் காமராஜர், 11 வந்து அன்னை தெரசா, 12 வந்து வினோபா பாவே, அடுத்து 13 எம்ஜிஆர், 14 வந்து பிஆர் அம்பேத்கர், 15 வந்து நெல்சன் மண்டேலா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு தலைவர் நெல்சன் மண்டேலாக்கும் கூட வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. 16 வந்து ராஜீவ் காந்தி, 17வது வந்து வல்லபா காந்தி, எட்டாவது வந்து பட்டேல், 19வது வந்து மொரார்ஜி தேசாய், 20 வந்து சத்யஜித் ரே, 21 வந்து ஏபிஜே அப்துல் கலாம், 22 வந்து ஜெயபிரகாஷ் நாராயண், 23 வந்து அமர்த்தியா சென், 24 வந்து சச்சின் டெண்டுல்கர். அதாவது வந்து ரொம்ப இளைய வயதில் வந்து பாரத ரத்னா வந்து வாங்கினது யார் அப்படின்னா சச்சின் டெண்டுல்கர். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் தான் வந்து ரொம்ப குறைவான வயசில், அதாவது வந்து 40 வயசுன்னு நினைக்கிறேன், 40 வயசுலேயே வந்து இவர் வந்து பாரத ரத்னா விருது வந்து வாங்கியிருக்கார். அடுத்து 25 வந்து வாஜ்பாய். வாஜ்பாய் வந்து என்ன அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர். 26 வந்து மதன் மோகன் மாளவியா, 27 வந்து பகவான் தாஸ், 2 27 போட்டாங்க. எம் விஸ்வேஸ்வரையா. 28 வந்து கோவிந்த் பல் பந்த். 29 வந்து தோண்டோ கேசவ் கர்வே. 30 வந்து பிதான் சந்திர ராய். அடுத்து வந்து 31 வந்து புருஷோத்தம் தாஸ் டாண்டன். 32 வந்து பாண்டுரங் வாமன் can. 33 வந்து வாக்கரி வெங்கட் கிரி, விவி கிரி. அடுத்து வந்து 34 வந்து கான் அப்துல் கபர் கான். 35 வந்து ஜாகிர் ரத்தன்ஜி தாதாபாய் டாட்டா. 36 வந்து குல்சார் கானந்தா. 37 குல்சார். இந்த ரெண்டு வந்து ஒன்று தான். அங்கே வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி வந்துருச்சு. அதனால் வந்து இந்த பேர் ரெண்டு வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒன்று தான். குல்சார் கானந்தா குல்சார். 38 வந்து MS Subbulakshmi. 39 வந்து கோபிநாத் போர்டோலோய். 40 வந்து பண்டிட் ரவிசங்கர். 41 வந்து CNR Rao. 42 வந்து பீம்சென் குருராஜ் ஜோஷி. 43வது வந்து லதா மங்கேஷ்கர். 44 வந்து சி சுப்பிரமணியம். 45 வந்து அருணா ஆசப் அலி. 46 வந்து பிரணாப் முகர்ஜி. 47 வந்து பூபேந்திரகுமார் ஹசாரிகா. 48 வந்து நானாஜி. இந்த 3 பேரும் தான் கடைசியாக வந்து வாங்கினீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா வந்து படிச்சுங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில சமயத்தில் வந்து நெகட்டிவ் கொஸ்டினையும் கூட கேட்பாங்க. என்ன அப்படின்னா கீழ்கண்டவர்கள் யார் பாரத ரத்ன விருது வந்து பெறவில்லை அப்படின்னு கூட கேட்பாங்க. அதுக்கு கூட இந்த இது தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா இதுக்கு வந்து சரியாக வந்து நம்ம ஆன்சர் பண்ண முடியும். அதனால் வந்து இந்த மொத்தமாக வந்து 50 பேராச்சு. இந்த 50 பேர்த்தையும் வந்து நல்லா நேரத்தில் வச்சுங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாரத ரத்னா பற்றி வந்து ஒரு question வந்து கேட்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வந்தால் நீங்களும் வாங்கலாம் அரசு வேலை. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என் சிவகுமார். நன்றி, வணக்கம்.